Parappana Agrahara சிறையிலிருந்து விடுதலையான சசிகலா அவர்கள் கொரோனா தாக்கத்தின் காரணமாக சிகிச்சையிலிருந்து மீண்டு தற்போது தமிழகத்தை நோக்கி இன்று பயணித்தார். முதலில் அவர் ஜூஜுவாடி பகுதியில் உள்ள தர்கா பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வழிபட்டு பிறகு மோரணப்பள்ளி என்ற இடத்தில் இருக்கிற பிரத்தியங்கரா தேவி ஆலயத்தில் வழிபட்டு தமிழகத்தை நோக்கி தற்போது சென்று கொண்டிருக்கிறார். krishnagiri மாவட்டம் ஓசூர் தமிழக எல்லையான ஜூஜுவாடி பகுதியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் தர்கா பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வழிபட்டு பிறகு மோரணப்பள்ளியில் இருக்கிற பிரத்தியங்கரா தேவி ஆலயத்தை வழிபட்டு தற்போது chennai யை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். வழிநெடுகிலும் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.